Sir, sitting MP Anwar Raja மேலே வந்து இன்னைக்கு நேற்று வந்து சிபிஐ ரைடு நடந்திருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அன்வர் ராஜா அவர்கள் தியாகத்துக்கும் துரோகத்துக்குமான இந்த யுத்தத்திலே அவர் துரோகத்தின் பக்கம்தான் நின்றார். அதன் பிறகு நாடாளுமன்றத்தில் பல்வேறு கருத்துக்களை அதிமுக எடப்பாடி கூட்டம் எடுத்த நிலைப்பாட்டுக்கு எதிராக அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இன்றைக்கு அவர் மீது இந்த மாதிரி வருமான வரி சோதனை நடந்ததாக செய்திகள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அரசியல் ரீதியாக அவர் தியாகத்தின் பக்கம் நிற்காததால் அவர் அரசியல் ரீதியாக அவர் துரோகத்தின் பக்கம் நின்றதால் இன்றைக்கு அன்வர் ராஜா அவர்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது. இது போக போகத்தான் இதை கணிக்க முடியும், இதை பற்றி கருத்து சொல்ல முடியும்.
சார், தேனி நாடாளுமன்ற இதில் வந்து இப்போ வந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து ரொம்ப வந்து போட்டி நிலவுது. நாங்கள் வந்து ஓபிஎஸோட மகன் ரவீந்திரகுமாரும், அதுக்கப்புறம் வந்து தங்கத்தமிழ் செல்வனும், அதுக்கப்புறம் வந்து EVKS இளங்கோவனும் போட்டிடுறாங்க. 3 பேருமே ஒரு மிகப்பெரிய இதுவாக தான் ஒரு போட்டி நிலவுது. எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? யாருக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆரூடம் கணிப்பதை காட்டிலும் இங்கிருந்து கருத்துக்கள் சொல்வதை காட்டிலும் கள யதார்த்தம் என்பது ஒன்று இருக்கிறது. அண்ணன் தங்கத்தமிழ் செல்வன் அவர்கள் கட்சியின் ஆரம்ப கால தொண்டர். புரட்சி தலைவரின் அவருடைய சீரிய தலைமையிலே அவர் தனது பயணத்தை தொடங்கி புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நம்பிக்கைக்குரிய தளபதியாக திகழ்ந்து அம்மா அவர்கள் ஆண்டிப்பட்டி தொகுதியிலே போட்டியிடுவதற்கு ஏதுவாக அம்மா அவர்களுக்காக அவர் விசுவாசமாக இருந்தார். மாவட்ட கழக செயலாளராக, புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளராக, அதன் பின்னால் ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளராக அவர் தொடர்ந்து அவர் இயக்க தோழர்களோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர். சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் அந்த தொகுதி மக்களோடு மக்களாக அன்போடு பழகி இருக்கக்கூடியவர். திடீரென்று பன்னீர்செல்வத்தினுடைய மகன் என்ற ஒரே அடையாளத்தை வைத்துக்கொண்டு வேட்பாளராக அவருடைய மகன் இன்றைக்கு களத்தில் நிற்கின்றார். EVKS Elangovan அரசியல் ரீதியாக அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பெயரின் வைத்துக்கொண்டு அவர் களத்தில் வந்து நிற்கின்றார். ஆனால் இத்தனை ஆண்டு காலம் மக்களோடு மக்களாக யார் இருந்தது என்பதை தேனி மாவட்டத்து மக்கள் நிச்சயமாக எடை போட்டு பார்ப்பார்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கின்றேன், மக்கள் செல்வர் நன் டிடிவி அவர்களுக்கு தேனி மாவட்டத்திலே இளைஞர்களும் தாய்மார்களும் விவசாயிகளும் தொழிலாளர்களும் அத்தனை பேரும் ஒட்டுமொத்த ஆதரவோடு இருக்கிறார்கள். அவருடைய வேட்பாளராக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே மிக பிரம்மாண்டமான வெற்றியை அவர் பெறுவார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் இதில் வந்து காங்கிரஸ் ஒதுக்கப்பட்ட 10 சீட்டில் வந்து 9 பேருக்கு உறுப்பினர் அறிவிச்சிட்டாங்க போட்டியிட.
ஆனால் சிவகங்கை மட்டும் வந்து இன்னும் அறிவிக்காம இருக்காங்க. அவங்க எச் ராஜாவை பார்த்து பயப்படுறாங்களா, இல்லை அவங்க அந்த அளவுக்கு வந்து யாரும் போட்டியிட தகுதியான ஆள் யாரும் இல்லையா?
காங்கிரஸுடைய பிராண்டே அதுதான். அவர்களுக்குள்ளே நிலவக்கூடிய கோஷ்டி பூசல், குழப்பங்கள், இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய பிராண்டு. ஆக இன்றைக்கு அவர்கள் வேட்பாளர்களை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அறிவிப்பதிலே அவர்களுக்கு பல குழப்பம் இருக்கிறது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டிலே கழகத்துக்கு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு மிக எழுச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற தொகுதி அது. அந்த தொகுதி மக்கள் மக்கள் செல்வன் டிடிவி அவர்களுக்கு தான் துணையாக இருப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ வாரணாசியில் வந்து மோடி வந்து கேம்பெயின் பண்ணும்போது ஐயாசாமி தலைமையில் 111 விவசாயிகள் வந்து அவருக்கு எதிராக இது பண்ண போகிறாங்க, போராட்டம் பண்ண போகிறாங்க
என்ன பண்ண போகிறாங்க? போராட்டம் பண்ண, என்ன போராட்டம் அறிவிச்சிருக்காங்கன்னா?
அறிவிச்சிட்டாங்க.
சரி, தொடர்ந்து விவசாயிகள் என்பது புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள் மோடியினுடைய ஆட்சியிலே.
116 பேர்.
குறிப்பாக ஐயா பெரியவர் ஐயா கண்ணு அவர்கள் தொடர்ச்சியாக டெல்லியிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி, கவனத்தை ஈர்ப்பதற்கான போராட்டத்தை நடத்தி அவரை சந்திப்பு கூட மறுத்த ஒரு பிரதமர் தான் நரேந்திர மோடி. ஜனநாயக ரீதியிலே அவர்கள் எந்த விதமான போராட்டத்தையும் அவர்கள் முன்னெடுப்பார்கள். இது விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய மனநிலையைத்தான் அது காட்டுகிறது. விவசாயிகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள், புறந்தள்ளப்பட்டிருக்கின்றார்கள், அலட்சியப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு அவர் ஜனநாயக ரீதியிலே அவர் போராடுவார் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன்.
ஸோ உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி?
மதுரை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டிலே மிக பிரகாசமாக வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. களத்திலே இருந்து பார்க்கிறேன், பொதுமக்கள் ஆசி கூறி வாழ்த்துகிறார்கள். இளைஞர்கள், கழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எந்த அளவுக்கு வேகத்தோடு பணியாற்றுகின்றார்களோ அதை காட்டிலும் 2 மடங்கு, அதை காட்டிலும் பல மடங்கு இன்றைக்கு பொதுமக்கள் தங்கள் ஆதரவை எங்களுக்கு வலிய வந்து ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். டிடிவியினுடைய வேட்பாளர் இவர்தான் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அதற்கு காரணங்கள் இல்லாமல் கிடையாது. தமிழ்நாடு காப்பாற்றப்பட வேண்டும், தமிழ்நாடு தன்னை தற்காத்து கொள்ள வேண்டிய தேர்தல் இது. தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடியின் கூட்டமும் சரி, அதிகாரம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, இவர்களுடைய கடந்த கால செயல்பாடுகள் என்பது தமிழ்நாட்டு விரோத செயல்பாடுகளாகத்தான் அமைந்திருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்தவரை தமிழ்நாடு பாதுகாக்கப்பட்டிருந்தது, தமிழ்நாடு காப்பாற்றப்பட்டிருந்தது. ஒரு பாதுகாப்பு அரணாக அம்மா அவர்கள் இருந்தார்கள். ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும், நாட்டு மக்களை நம்பி இருக்கக்கூடியவர்களை, மாநில மக்களை காப்பாற்றுகின்ற தலைமையைத்தான் மக்கள் விரும்புவார்கள், நேசிப்பார்கள். ஆனால் நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக அம்மா அவர்களால் நிலைநாட்டப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவின் மறைவுக்கு பின்னால் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய செயல்பாடு, அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஓபிஎஸ் இபிஎஸ்னுடைய செயல்பாடுகளை மக்கள் துல்லியமாக எடை போடுகின்றார்கள். இவர்கள் அம்மா அவர்கள் அறிவித்த திட்டங்களுக்கு விரோதமான திட்டங்கள் இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அம்மா எதிர்த்த திட்டங்கள் அத்தனையும் தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்து விட்டது. இதெல்லாம் யாரினால் ஏற்பட்டது, யாரால் ஏற்பட்டது, யார் இதற்கு இசைவு தெரிவித்தார், யார் இதற்கு கதவுகளை திறந்து விட்டார் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது. ஆக தமிழ்நாட்டுக்கு இந்த மாநிலத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தலைமை என்பது தேவை என்ற அத்தியாவசியமும் அவசியமும் இன்றைக்கு ஏற்பட்டு விட்டது. எந்த சமரசமும் இல்லாத ஒரு தலைமை என்பது இந்த மாநிலத்துக்கு தேவை. மாநில உரிமைகளை மீட்பதற்கு ஒரு நல்ல தலைமை தேவை, போராடக்கூடிய ஒரு தலைமை தேவை என்ற முடிவுக்கு மக்கள் வந்திருக்கின்றார்கள். இதற்கு அதிமுகவும் சரி, எடப்பாடியின் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டமும் சரி, திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கட்சியும் சரி, இன்றைக்கு ஹைட்ரோ கார்பன் திட்டமெல்லாம் உள்ளே வந்திருக்கிறது. சேலம் சென்னை 8 வழிச்சாலையெல்லாம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பல்வேறு மக்கள் விரோத திட்டங்கள் எல்லாம் உள்ளே நுழைந்திருக்கிறது. நீட் தேர்வு நுழைந்திருக்கிறது என்று இதையெல்லாம் பிஜேபி அரசு அமல்படுத்தியது என்று சொன்னால் இதற்கெல்லாம் வித்திட்டது காங்கிரஸ் கட்சி. திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி அரசு அன்றைக்கு இருந்த பொழுதுதான் இந்த திட்டங்கள் எல்லாம் உருவானது. ஆக தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய இந்த ரெண்டு கட்சிகளும் இன்றைக்கு ஒரு சுயநல கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள். மக்கள் அதை புறந்தள்ளுவார்கள். மாற்றம் என்பது அரசியலிலே ஒவ்வொரு காலகட்டத்திலும் அது நிகழ்ந்தே தீரும். இது மாற்றத்துக்கான நேரம், இது மாற்றத்துக்கான சமயம். நிச்சயமாக மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்களின் தலைமைதான் சிறந்தது என்ற முடிவை மக்கள் எடுத்திருக்கின்றார்கள். மதுரை நாடாளுமன்ற தொகுதியிலே நான் சந்திக்கக்கூடியவர்கள் அனைவரும் இதே கருத்தை தான் என்னிடம் சொல்கின்றார்கள். மதுரை பாராளுமன்ற தொகுதியிலே எனது வெற்றி என்பது மிக பிரகாசமாக இருக்கிறது. பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நான் வெற்றி பெறுவேன்.
Thank you.